கன்னி ராசி காலச்சக்கரத்திற்கு ஆறாவது ராசி அப்படின்னு பேர். ஆறாவது ராசினால ஒரு ருணரோக சத்துரு கடன் எதிரி வழக்குகள் அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டாலும் கூட சில நிலைகளில் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆக மிதுன ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்களும் கன்னி ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் இணையும் போது மிகப்பெரிய சாதுரியசாலிகளும் மிகப்பெரிய புத்திசாலிகளும் மிகப்பெரிய அறிவாளிகளும் ரெண்டு நுண்ணறிவு கொண்ட மிகப்பெரிய ஒரு மதிநுட்ப வல்லுநர்களுடைய ஒரு இணைவுன்னு சொல்லலாம் மிதுனம் கன்னியினுடைய இணைவு. நீங்க சொல்ற மாதிரி மிதுன ராசிக்கு கன்னி ராசி நாலாவது ராசிங்க. மிதுன ராசியினுடைய சுகம், தேவை, வீடு, வாசல், சொத்து, சுகம், பாக்கியம் எல்லாத்தையுமே திட்டமிட்டு அவர்களுக்கு எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு இந்த ரெண்டு இணைவு ஏற்படும் போது கன்னி ராசிக்காரர்கள் அதிகம் சிந்திப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நூறு யோசனையை செயல்படுத்துவதற்கு பதிலாக ஒரு யோசனையை ஒழுங்காக செயல்படுத்தினாலே வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை தொடலாம். ஆனால் இவங்களுடைய நேரமாகப்பட்டது நூறு யோசனையை கொண்டுட்டு வந்து கொடுக்கும். ஏன் இது இல்லை, ஏன் இது சரியில்லை, இது வேண்டாம், இதை கடந்து போயிடுவோம் அப்படின்னு இவர்களுக்குள்ளேயே இவர்களுடைய மனசாட்சி உள்ள இருந்து செய்யறதா செய்ய வேணாமா, நம்ம வந்து இதை எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு குணம் என்பது இவர்களிடத்துல வரும். மிதுனமும் கன்னியும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கு, ஒரு லாஸ் இல்லாத ஒரு வளர்ச்சி இருக்கு, மணி ஃப்ளோ நல்லா இருக்கு, எதிர்காலத்தை பற்றிய கவலையே இல்லாத ஒரு வளர்ச்சி.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மிதுன ராசிக்காரங்களோட ஒவ்வொரு ராசி சேரும்போது என்ன மாதிரியான காம்பினேஷன் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இந்த எபிசோட நம்ம பார்க்க போகிறது மிதுனம் கன்னி சார். ஸோ சொல்லவே வேணாம், ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு புதன் ஆதிக்கம் பெற்ற ராசிகள்னே சொல்லலாம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹியூமராக நல்ல ஒரு ஜாலியாக இருக்கக்கூடிய கேரக்டர்னா நம்ம மிதுனம். ஸோ இந்த பக்கம் நம்ம கன்னி, எது பண்ணாலும் நான் ஷார்ப்பாக பண்ணுவேங்க, பர்ஃபெக்டாக பேசுவேங்க, ஸோ சொல்லவே வேணாங்க, நான் இப்படி தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறது தான் கன்னி. இவங்க ரெண்டு பேரோட குணாதிசயம் எப்படி இருக்கும், மீட் பண்ணும்போது எப்படி சார் இருப்பாங்க?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி அந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து எதையுமே ஒரு ஜாலியா கேஷுவலா அந்த பேச்சிலேயே கூட ரொம்ப நகைச்சுவையா ஒரு பிரச்சனையை கடந்து போகக்கூடிய ஒரு குணம் இவர்கள்ட்ட இயற்கையிலேயே இறைவன் கொடுத்த வரம். காலச்சக்கரத்திற்கு மூன்றாவது ராசி, இது புதனுடைய ராசியாக ரெண்டு ராசியுமே வந்தாலும், மிதுனமும் புதனுடைய அம்சமாக கன்னியும் புதனுடைய அம்சமாக வந்தாலும் கூட மேசத்திலிருந்து மூன்றாவது ராசி ஒரு இணைவு அப்படின்னு சொல்றாங்க. அது கம்யூனிகேஷனுங்க, ஒரு விஷயத்தை கடத்தக்கூடிய இடங்க. புதன்னா தூது கிரகங்க அப்படின்னு பேரு. அப்ப இந்த அமைப்பை பெற்ற மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஜாலியா அப்படியே அமைதியா ஒரு பொலைட்டா ரொம்ப அப்படியே ஒரு விஷயத்தை கடந்து போவாங்க. கன்னி ராசி காலச்சக்கரத்திற்கு ஆறாவது ராசி அப்படின்னு பேரு. ஆறாவது ராசினால ஒரு ருணரோக சத்துரு கடன் எதிரி வழக்குகள் அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டாலும் கூட சில நிலைகளில் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப அந்த ஆறாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவானால பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு என்ன வழி, ஷார்ப்பா இருக்கிறதுக்கு என்ன வழி, ஒரு விஷயத்தை நீட்டா பண்றதுக்கு என்ன வழி, கிளீனா பண்றதுக்கு என்ன வழி, இப்படி யோசிச்சா அது கன்னி புதன் அப்படின்னு அர்த்தம். மிதுன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் சேரும்போது இந்த ஷார்ப்பும் இந்த நீட்டும் இந்த அப்படியே ஒரு ரெண்டு சேரும்போது ஒரு தெய்வீக ஒரு விஷயம் என்பது அந்த குடும்பத்துல நிச்சயம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மிதுன ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்களும் கன்னி ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் இணைங்கும் போது மிகப்பெரிய சாதுரியசாலிகளும் மிகப்பெரிய புத்திசாலிகளும் மிகப்பெரிய அறிவாளிகளும் ரெண்டு நுண்ணறிவு கொண்ட மிகப்பெரிய ஒரு மதிநுட்ப வல்லுநர்களுடைய ஒரு இணைவுன்னு சொல்லலாம் மிதுனம் கன்னியினுடைய இணைவு.
ஸோ மிதுனம் கன்னி ரெண்டு பேருமே வந்து பேச்சில் வந்து அறிவாளிகளா ஒரு சிறந்தவங்களா இருக்காங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ ரெண்டு அறிவாளிகள், அதாவது காதலர்களே நம்ம நிறைய பேர் பார்ப்போம் சார். லவ்வர்ஸ்லேயே வந்து ரெண்டு பேர் எப்பயுமே ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. என்னடா இப்படி ஒரு காம்பினேஷனா இருக்கு, யார் என்ன சொன்னாலுமே விட்டு கொடுக்காம அந்த ஒரு பேச்சு திறன்லேயே பயங்கரமா இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்க இந்த காம்பினேஷன் காதல் வாழ்க்கையை எப்படி எடுத்துட்டு போவாங்க?
மிதுன ராசிக்காரர்களுடைய அந்த காதல் வாழ்க்கை என்பது அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சுவாரஸ்யமாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப அழகாக, ஒருத்தர் பேசுனா கூட சரி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப மனசுக்குள்ளே அதை காயமாக எடுத்துகிட்டு போகாத ஒரு இயற்கை குணம் இவர்கள்ட்ட இருக்கும். அதே போலவே கன்னி ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து பழகுறாங்க, பேசுகிறாங்க, வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏன், எதுக்கு, என்ன, ஏது அப்படின்ற ஒரு விஷயத்தை தனக்குள்ளாகவே ஆலோசனை செய்யக்கூடிய அந்த மதிநுட்பங்கிறது கன்னிராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் ஒரு காஃபி டீ சாப்பிடணும்னா உடனே சாப்பிடலாம், உடனே போட்டுடலாம் அப்படின்னு முடிவெடுப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, சக்கரை எவ்வளவு, பால் எவ்வளவு, டீ தூள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி அந்த லிமிட் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது கன்னி. ஆக மிதுன ராசிக்காரர்கள் யோசிக்கக்கூடிய விஷயத்தினுடைய அளவுகோலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க. காதலில் கூட ரெண்டு பேரும் சேரும்போது கண்ணியத்தை கடைபிடிப்பாங்க. இவர்களது காதலால குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. மிதுனமும் கன்னியும் காதல் வாழ்க்கையில் இணையும் பொழுது தன்னுடைய காதலுடைய சந்தோஷத்தை விட தன்னுடைய குடும்ப சந்தோஷம் ரொம்ப தேவை. நம்ம ரெண்டு பேருடைய இணைவுனால நம்ம ரெண்டு பேருடைய குடும்பம் இணைய போகுது, அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்க ஹாப்பியா இருக்கணும், அவங்களுடைய சம்மதத்தோட நம்ம வந்து காதலே பண்ணணும், அதுக்கப்புறம் கல்யாணமும் பண்ணணும் அப்படின்னு மிதுனம் கன்னிராசிக்காரர்கள் நினைச்சுக்குருவாங்க. ஒருத்தர் வந்து யோசிக்கிற விஷயத்தை இன்னொன்று எஸ்எம்எஸ்ஆ டைப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த மெசேஜை கடத்தக்கூடிய ஒரு சக்தி இவர்களிடத்துல இருக்கும். ஒருத்தர் என்ன யோசிப்பாங்க, எப்படி யோசிப்பாங்க, மிதுனம் எப்படியெல்லாம் சிந்திப்பாங்க, எப்படியெல்லாம் அதை வந்து யோசனை எங்கிருந்து எடுப்பாங்க அப்படிங்கிறத கன்னிராசிக்காரர்கள் ஃபிங்கர் டிப்பில் கையில் வச்சிருப்பாங்க. காரணம், நீ இதை தான் பேச போறேன்னு எனக்கு முன்னவே தெரியும் அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கிட்ட சொல்லுவாங்க. நீ இப்படி பேசுவேன்னு எனக்கு முன்னவே தெரியும் மிதுன ராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கிட்ட சொல்லுவாங்க. ஆக இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் ஆழ்மனதில் என்ன ஒருவரை ஒருவர் நினைத்துக் கொள்கிறார்களோ அதை இருவருமே உணரக்கூடிய ஒரு ஆழ்மன சக்தியாக மிதுனமும் கன்னிராசிக்காரர்களும் இருப்பாங்க. அதனால இவர்களது காதலில் இன்னொருத்தர் என்பது உள்ள வரவே முடியாது. அப்படி யாராவது உள்ள என்ட்ரி ஆனாங்கன்னா இவங்க அவங்கள எப்படி கட் பண்ணணுமோ அப்படி கட் பண்ணிட்டு தன்னுடைய காதலை காவியமாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி மிதுனத்திடம் எப்பயுமே இருக்கு. தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னு சொன்னா, தான் ஒருவரை நேசித்தால், தான் ஒருவரை காதலித்தால் அந்த மிதுன ராசிக்காரர்கள் யாருடைய தயவும் இல்லாமல் தனக்கான பிரச்சனையை தானே முன்னின்று, தனக்கான ஆசையை தானே முன்னின்று, தன்னுடைய தேவையை தானே முன்னின்று நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு துணிவும் ஒரு கனிவும் ஒரு பாசமும் ஒரு யதார்த்தமும் நிறைந்த ஒரு ராசின்னு சொன்னா அது மிதுன ராசி. அந்த கன்னி ராசிக்கு ஆதிக்கமான அந்த புதனை பார்க்கும்போது மிதுன ராசி ஆதிக்கமான அந்த புதன் கன்னி ராசிக்காரர்களிடம் அவங்களுடைய அந்த செய்கையினால, அவங்களுடைய சாஃப்ட்னால ரொம்ப வந்து அவர்களை கவரக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரங்கள்ட்ட அவங்களுடைய அந்த நகைச்சுவை ரொம்ப பிடித்து போன விஷயமா இருக்கும். அவங்களுடைய பர்ஃபெக்ஷன் ரொம்ப பிடிச்சு போன விஷயமா இருக்கும். இந்த கன்னிராசிக்காரர்களுடைய ஷார்ப்னஸ் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிச்சு போன விஷயமா இருக்கும். ஆக காதலில் ஒன்று சேர்ந்தாலும் கூட குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள டைம் டேபிள் போட்டு ஒன்று சேரக்கூடிய ஒரு ராசி கன்னிராசி. எப்படா அந்த நேரம் வரும்னு காத்திருக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. ஆக வேலை நிமித்தமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, குறித்த நேரத்தில் குறித்த விஷயத்தை துல்லியமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் மிதுன ராசிக்காரர்களும் எப்பொழுதுமே இருக்கும். அப்படி வழி இல்லை அப்படின்னு சொன்னால் வேறொரு ஆப்ஷனை தேடுவதற்கு இவர்களது மனம் என்பது வரவே வராதுன்னு சொல்லலாம். அவ்வளவு யதார்த்தமாக உண்மையாக காதல் வாழ்க்கையில மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக இருப்பார்கள்.
ஸோ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போதே ரெண்டு பேருமே நல்ல ஒரு அறிவாளிகளாகவே இருக்காங்க. ஸோ அவங்களோட கேரக்டர் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கன்னி ராசிக்காரங்க வந்து பிளான் போடுறதை அப்படியே அழகாக வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து ஸ்ட்ராங்காக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க சார். ஸோ ஒருவேளை கன்னி ராசியோட பிளான் ஏதோ ஒரு இடத்துல தவறுதலாக இருக்கும் பட்சத்தில் ஸோ அது ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா சார்?
நீங்க சொல்ற மாதிரி மிதுன ராசிக்கு கன்னி ராசி நாலாவது ராசிங்க. மிதுன ராசியினுடைய சுகம், தேவை, வீடு, வாசல், சொத்து, சுகம், பாக்கியம் எல்லாத்தையுமே திட்டமிட்டு அவர்களுக்கு எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு இந்த ரெண்டு இணைவு ஏற்படும் போது கன்னிராசிக்காரர்கள் அதிகம் சிந்திப்பாங்க. ஆனா ஜோதிடப்படி என்ன சொல்லுதுன்னா, மிதுன ராசிக்கு கன்னி ராசி நாலாவது ராசி தான். ஒரு கேந்திரத்திற்கு மறு கேந்திராதிபதியா புதன் வராரு. சுய ஜாதக அமைப்புல புதன் பாதிக்கப்படும் பொழுது அந்த கன்னிராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களும் ஒரு இடத்துல இணைந்து கன்னிராசிக்காரர்கள் போட்டு கொடுத்த பிளான்னால, திட்டத்தினால மிதுன ராசிக்காரர்கள் அதை அப்படியே கண்ணை மூடிட்டு உள்வாங்கிறதுனால ஒரு தொழில் விஷயத்திலையோ ஒரு குடும்பம் சார்ந்த விஷயத்திலையோ குடும்ப குழந்தைகளுடைய திருமண விஷயத்திலையோ கன்னிராசிக்காரங்க சொன்னா கரெக்டா இருக்கும்யா அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் நினைக்கும் போது அந்த முடிவு சில நேரங்களில் தவறாக மாறி துக்கத்தை கொடுக்கும் போது கூட மிதுன ராசிக்காரர்கள் சிரித்த முகத்தோட புன்னகையோட சரி பரவாயில்ல, நம்ம விதி இவ்வளவுதான், இதுக்கப்புறம் இது சரியாகும், அவங்க வேணும்னா கெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தோடு கன்னிராசிக்காரர்களை மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பார்ப்பார்கள். இந்த கன்னிராசிக்காரர்கள் நம்ம பிளான் பண்ணி கொடுத்தோம், நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு தான் நினைச்சோம். எப்பயுமே மிதுனம் வந்து நல்லா இருக்கிறத கன்னி ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இது உபயராசி, இது வந்து உங்களுக்கு நிலத்தத்துவத்தினுடைய அடிப்படையில் வரக்கூடிய ஒரு ராசி, இதுவும் ஒரு உபயராசி. ஒரு உபயத்திற்கு மற்றொரு உபயராசியாக இந்த ராசி வரும் பொழுது இந்த ரெண்டு பேருக்கும் இடையில அவங்க கெட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சோமே அப்படின்ற ஒரு குணம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருப்பதனால மீண்டும் அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு கன்னிராசிக்காரர்கள் நினைக்கும் போது நாம் கெட்டோம் என்றே மிதுன ராசிக்காரர்கள் நினைக்காமல் திரும்பவும் அவங்க கொடுக்கக்கூடிய ஐடியாவை கேட்டுக்கிறக்கூடிய ஒரு குணம் இருக்கே, அதுதான் மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உண்டான ஒரு சிறப்பு. ஸோ விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லைங்கிற மாதிரி கன்னி ராசிக்காரர்களும் மிதுன ராசிகளும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து அந்த வாழ்க்கை பந்தத்தில், குழந்தைகள் விஷயத்தில், தன்னுடைய எதிர்காலத்தில், தன்னுடைய சுக துக்கங்களில் தன்னை சார்ந்தவர்களை, தன்னோடு இணைந்தவர்களை எப்பயுமே வாழ வைத்து பார்க்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் இணையும் போது அவங்க வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சரி, குழந்தைகள் இருந்தாலும் சரி, ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த குறும்புத்தனத்தை குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய குறும்புத்தனத்தை இணைத்து பார்க்கும்போது இன்னமும் குழந்தையாகவே மிதுன ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களிடம் நடந்து கொள்கிறார்கள். கன்னி ராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்கள்ட்ட குழந்தையாகவே நடந்துக்கிறாங்க.
ஸோ மிதுனம் கன்னிக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதுவும் விட்டு கொடுத்து ஒவ்வொருத்தர் மாற்றி மாற்றி அதை லீட் பண்ணிக்கிறாங்க சார். அப்போ இவங்க டேரெக்டாக ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள இணையலாமா?
அதாவது மிதுன ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியாதிபதியும் கன்னி ராசியாதிபதியும் புதன் பகவானாகவே வர்றதுனால ரெண்டு பேருக்கும் ஒரு ராசி பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பெண் ராசி மிதுனமாக இருந்தால் ஆண் ராசி நாலாவது ராசியாக கன்னி ராசி வரும். இதே வந்து ஆண் ராசி கன்னி ராசியாக இருந்தாலும் பெண் ராசி நாலாவது ராசியாக வரும். இது ஆண் பெண்ணுக்கு இணைவுல பார்க்கும்போது பெண் ராசியிலிருந்து தான் ஆண் ராசிங்கிற கணக்கை சொல்லுவோம். அப்போ இதற்குள்ள நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் லக்னத்தின்படி தசாபலன்கள் நடந்துகிட்டு இருக்கும். அந்த தசாபலன்கள் தான் இவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுக துக்கங்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கும். அப்போ சுயஜாதக அமைப்புல நடக்கக்கூடிய தசாபலனை பொறுத்து தான் அந்த திருமண இணைவுக்குள்ள அந்த ரெண்டு ராசிகளையும் இணைக்க முடியும். ஆனால் ரெண்டு ராசி பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு பேருடைய மனங்களை சொல்லக்கூடிய ஒரு பொருத்தம். அதை பார்க்கும்போது மிதுனத்தினுடைய எண்ணமும் கன்னியோட எண்ணமும் ஏறக்குறைய ஒத்து போகக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மிதுனம் கொஞ்சம் எதையுமே ஜாலியாக அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. கன்னி வந்து ரொம்ப அதை வந்து ஜாலிலையும் ஒரு சீரியஸ்னஸ் எடுத்துகிட்டு போவாங்க. மிதுன ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள்ட்ட சொல்லுவாங்க, வாழ்க்கையை ரசிப்பதற்கு வாழ்வதற்கு ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியாக எடுத்துகிட்டு போகணும், எல்லா விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கல, ஆனால் எல்லா விஷயத்துக்குள்ளேயும் ஒரு ஆழம் இருக்குது, எல்லா விஷயத்துக்குள்ளேயும் ஒரு நுட்பம் இருக்குது, ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி ஒரு விஷயத்துக்கு தீர்வு பார்க்கணும் அப்படின்னு கன்னி ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க. டீப்பாக திங்க் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், அதை வெளியில பண்ணிக்கங்க, நம்மள்ட்ட பண்ணாதீங்கன்னு மிதுன ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க. ஆக மிதுன ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு என்பது வீடுங்கிறது ஜாலியாக இருக்கணும், ஒரு பார்க் மாதிரி இருக்கணுங்க, வீட்டில் எல்லாமே இருக்கணும், விளையாட்டு இருக்கணும், எல்லாமே இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், குழந்தைகள் இருக்கணும், கூட இருந்து எல்லாரும் சாப்பிடணும், வீட்டுக்கு ஏழு மணி ஆச்சுன்னா எட்டு மணி ஆச்சுன்னா எல்லோரும் என் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது மிதுன ராசி. எல்லோரிடமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது மிதுன ராசி. எல்லோரும் சந்தோஷப்படுவதை பார்த்து ரசித்து தனக்குள் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. என்ன தனியாக நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டோம்னா மிதுன ராசிக்காரர்கள் இன்னொருத்தர் சிரிப்பதை பார்த்து தன் மனசுக்குள் தனியாக நின்று சிரித்துக் கொள்வார்களாம். தன் குடும்ப உறுப்பினர்கள் வீட்டுக்குள்ள இருப்பதையே மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சந்தோஷமா எடுத்துட்டு போறாங்க. அதுலையும் கன்னியினுடைய அந்த ஒழுங்கும், கன்னி வந்து இயற்கையை எப்பொழுதுமே ரசிக்கும். மிதுனம் வந்து அந்த இயற்கையை ரசிப்பதை மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ரசிப்பாங்க. கன்னி வந்து எப்பயுமே யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை விரும்பும். மிதுன ராசிக்காரர்கள் அந்த யதார்த்தமாக வாழக்கூடிய வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் எப்ப எதையுமே ஒரு நீட்டாக கிளீனாக பண்ணணும்னு நினைப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆக இந்த ரெண்டு பேரும் சேரும்போது குடும்பம் என்பது ஒரு அமைதி பூங்காவாக நிச்சயமாக இருக்கும்.
ஸோ மிதுனம் கன்னி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு, அந்த ஒரு அறிவு தன்மையில வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி வந்து அப்படியே தாங்கிக்கிறாங்க சார். இருந்தாலுமே ஒரு காயினோட ரெண்டாவது சைடுன்ற மாதிரி இவங்களுக்குள்ள இன்னொரு சைடு இருக்குமா? அந்த கருத்து வேறுபாடுன்ற ஒரு விஷயம் இருக்குமா?
நிச்சயமா இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் சன பொழுது இப்படி அப்படிங்கிற செகண்டுக்குள்ள நூறு யோசனை கையில் வச்சிருப்பாங்க. நூறு யோசனையை சிந்திப்பாங்க. அந்த நூறு யோசனையை அதை எப்படிலாம் அவங்க மைண்டுக்குள்ள அது வருதுங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் ஏழை மட்டுமே ரொம்ப பேர் நிற்போம். அவங்க பி ஆப்ஷனும் வச்சுருப்பாங்க. இந்த பி ஆப்ஷனை வந்து யாரை வச்சு செயல்படுத்துறதுங்கிறத தெரியாமல் சில நேரங்களில் குழப்பமாக அவங்க வந்து அடிக்கடி அடைவாங்க. ஏன்னு சொன்னால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு நூறு யோசனையை செயல்படுத்துவதற்கு பதிலாக ஒரு யோசனையை ஒழுங்காக செயல்படுத்தினாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடலாம். ஆனால் இவங்களுடைய நேரமாகப்பட்டது நூறு யோசனையை கொண்டுட்டு வந்து கொடுக்கும். ஏன் இது இல்லை, ஏன் இது சரியில்லை, இது வேண்டாம், இதை கடந்து போயிடுவோம் அப்படின்னு இவர்களுக்குள்ளேயே இவர்களுடைய மனசாட்சி உள்ளிருந்து செய்யறதா செய்ய வேணாமா, நம்ம வந்து இதை எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு குணம் என்பது இவர்களிடத்துல வரும்.
இந்த கன்னி ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நூறு யோசனையுமே பொருந்தக்கூடியதாக இருக்கும். எதை அவர்களுக்கு சொல்லுவதுன்னு தெரியாம இவங்க ரொம்ப பெர்ஃபெக்டாக விரும்பி, ரொம்ப துல்லியத்தை விரும்பி, ரொம்ப நிதானத்தை விரும்பி, ரொம்ப ஷார்ப்பை விரும்பி அவங்கள்ட்ட இதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணும்போது அது இல்லை இன்னொன்று இருக்கு அப்படின்னு இவங்க ஒரு சாய்ஸ் கொடுப்பாங்க. அந்த சாய்ஸுக்கு திரும்ப ஐடியா தேடுறதுக்குள்ள கன்னிராசிக்காரர்கள் வெறுத்து போயிடுவாங்க. ஆக ஒரு மிதுன ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் கன்னிராசிக்காரர்கள் இருக்கும்போதோ, கன்னியினுடைய வீட்டில் மிதுனம் இருக்கும்போதோ, மிதுனத்தினுடைய ஓவர்லோடு ஐடியாவை கன்னி தாங்கிக்க முடியாம போதும் இதோட நிறுத்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி, இம்புட்டு யோசனைக்கு பதில் இல்லை, மூளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் குடியா அப்படிங்கிற மாதிரி கம்ப்யூட்டரே திணறியும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கியா பிரச்சனை அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு பேருடைய சிந்தனையும் ஒரு இடத்துல தேங்கி நிற்கும். ஓவர் திங்கிங், ரொம்ப ஃபாஸ்ட் மைண்டு, ரொம்ப ஸ்பீடாக அதை வந்து செயல்படுத்தணுங்கிற எண்ணம், உடனே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சித்தம், இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் தூண்டப்படும். காரணம், அந்த ராசிக்குள்ள திருவாதிரை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரமும் இருப்பதனால தினுசு தினுசா விதவிதமா யுத்திகள் எல்லாம், புத்திகள் எல்லாம், சிந்தனைகள் எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடிக்கடி கனவு மூலியமாகவே வந்து வந்து போகும். அந்த கனவை நிஜமாக்குவதற்கு கன்னி ராசிக்காரர்கள் துடித்து கொண்டிருப்பார்கள். அந்த கனவை மிதுன ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கிறதே இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா மாறி அமையும்.
ஸோ மிதுன ராசிக்காரங்களோட மைண்ட் வந்து ஒரு பக்கம் ஃபாஸ்ட்டாக இருக்கிறது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கன்னி ராசிக்காரங்க நீங்கள் சொல்ற மாதிரி அந்த ஒரு டீப் திங்கிங் வந்து இயல்பாகவே இவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஸோ இவங்களோட அந்த ஆழமான ஒரு திங்கிங்கை ஒவ்வொரு டைமுமே வந்து மிதுன ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை இல்லை, சால்வ் ஆயிரும்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா அதுதான் உண்மை. அப்ப மிதுன ராசிக்காரர்களுடைய அந்த நூறு யோசனையை கூட அந்த கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப நிதானத்தோட கையாளக்கூடிய அந்த புத்திகளையும் யுத்திகளையும் மிதுனம் புரிந்து கொண்டார். மிதுன ராசி எங்கிருந்து யோசிக்கிறாங்க, எங்கிருந்து அவங்களுக்கு இந்த டீப் திங்கிங் வருது, அவங்க என்ன விரும்புறாங்க, எதை செய்ய துடிக்கிறாங்க அப்படிங்கிறத கன்னிராசிக்காரர்கள் துல்லியமாக கண்டறிந்து விட்டால் மிதுன ராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களும் இருக்கும்போது சண்டை சச்சரவுக்கு பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் மிதுன ராசிக்காரர்கள் மைண்டோட அந்த சிந்தனைகளை கொஞ்சம் குறைச்சி போதுமையா போதுமான அளவுக்கு ஐடியா வச்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே வரணும். கன்னிராசிக்காரர்கள் ஓவராக திங்க் பண்ணுறேங்கிற பேரில் நிறைய விஷயத்துக்கு ஆன்சரை தேடாமல் ஏதோ ஒரு ஆன்சரை துல்லியமாக சொல்லிடணும். ஆக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கும்போது ரொம்ப குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எடுத்துட்டாங்கன்னா வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். இல்லைன்னா அந்த முடிவை இவர்களாகவே மாற்றிக்கொள்வார்கள். அதனால வாழ்க்கையில் நிறைய முடிவுகளை இவர்கள் எடுக்க முடியாமல் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறதா இதனுடைய பிரச்சனை.
மிதுனம் கன்னி இவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு ஓவர் திங்கிங்ன்ற விஷயத்தை விட்டாலே எதிர்காலம் வந்து சூப்பராக இருக்குன்றதுக்கு எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது சார். அப்படி எல்லாத்தையுமே விட்டு ஒரு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும் போது அவங்களோட எதிர்காலம் எந்த லெவல்ல இருக்கும்?
அதாவதுங்க இங்கே வந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை துவங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு விஷயத்துக்கு ஐடியா பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் மிதுன ராசிக்காரர்கள்ட்ட எந்த ஒரு விஷயத்தையும் துவங்கக்கூடிய ஒரு சக்தியும், அந்த விஷயத்துக்காக புது புது யுத்திகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சக்தியும், எப்படியெல்லாம் யுத்திகளை செயல்படுத்த முடியும், அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு சக்தியும், அதே மாதிரி ஒரே பிரச்சனைக்கு பல விதத்தில் யோசித்து தீர்வு பார்க்கக்கூடிய ஒரு குணமும் மிதுன ராசிக்காரர்கள்ட்ட இயற்கையிலே இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம பேசி சமாளிச்சிட முடியும், நம்ம கருத்தை புரிய வச்சிட முடியும், அவங்க கருத்து என்னவாக இருந்தாலும் கூட அந்த கருத்துக்கு சரியான பதிலை கொடுத்துட முடியும் அப்படின்ற ஒரு மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த தன்மேல் வந்து மிகப்பெரிய தன்னுடைய பேச்சு மேலே, தன்னுடைய சிந்தனையின் மேலே, தன்னுடைய சிந்தனையை செயலாக்குவதின் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களோட சேரும்போது இவ்வளவு திங்க் பண்ணுற ஒரு ஆளை, இவ்வளவு சிந்திக்கிற ஒரு ஆளை வாழ்க்கையில் எப்படியாவது நம்ம ஒரு உச்ச நிலைக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு கன்னி ராசிக்காரர்கள் சிந்திப்பாங்க. ஆக கன்னி ராசிக்காரர்கள் அது ஒரு ரூல் போட்டு கொடுப்பாங்க. இந்த வழியில் போனால் இப்படி போனால் இந்த விஷயத்தை நீங்கள் ஈஸியாக அடையலாம். இவ்வளவு திங்க் பண்ணுற ஒரு ஆள் ஏன் வாழ்க்கையில் இப்படியே இருக்கணும், அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இப்படி ஒரு வழி இருக்குங்கிற ஒரு வாழ்க்கை கணக்கினுடைய சூட்சமத்தை கன்னி ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. ஆக இவர்களுடைய அந்த ஒரு திறமையை கரெக்டாக கன்னி ராசிக்காரர்கள் புரிந்து கொண்டால், கன்னியினுடைய அந்த புரிஞ்சுக்கிட்டாங்கிறத மிதுன ராசிக்காரர்கள் புரிந்து கொண்டால், தொழிலாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், நாடாக இருக்கலாம், சமூகத்திற்கே இவர்களுடைய இணைவு என்பது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்கள நான் பார்த்துருக்கேன். நிறைய புதிய புதிய படைப்புகளை உருவாக்குனவங்களை பார்த்துருக்கோம். மிதுனமும் கன்னியும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்குது, ஒரு லாஸ் இல்லாத ஒரு வளர்ச்சி இருக்குது, மணி ஃப்ளோ நல்லா இருக்குது, எதிர்காலத்தை பற்றிய கவலையே இல்லாத ஒரு வளர்ச்சி, போதுமான பணம், போதுமான சந்தோஷம், போதுமான ஐடியாஸ், போதுமான திட்டங்கள், போதுமான வியூக சக்கரங்கள். இந்த தொழிலோ இந்த நிறுவனமோ இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் கழிச்சு எப்படி இருக்க போகுது, இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு எப்படி இருக்க போகுது, என் தலைமுறைக்கு பின்னால் என் தொழில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற திட்டத்தை மிதுனம் யோசிக்கும். இது பல நூறாண்டுகளுக்கு வாழக்கூடிய வியூகத்தை கன்னி மிதுனத்திற்கு வகுத்து கொடுக்கும். ஆக ரெண்டு பேருமே தொழிலையும் சரி வீட்லையும் சரி எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடையக்கூடிய ஒரு அற்புதமான இணைவுன்னு சொல்லலாம். சுய ஜாதகத்துல லக்னத்தின் அடிப்படையில், ராசி சக்கரத்தின் அடிப்படையில், நட்சத்திரங்கள் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் இவர்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த இணைவு என்பது ஒரு சுகமான இணைவு. இந்த இணைவு என்பது வாழ்வதற்கான ஒரு இணைவுன்னு சொல்லலாம்.
அப்ப நம்ம மிதுனம் வந்து ஐடியால பர்ஃபெக்டாவும் நம்மளுடைய கன்னி வந்து டிசிஷன்ல பர்ஃபெக்டா இருக்கும்னு சொல்ல வரீங்களா சார்?
நிச்சயமா மிதுனம் கொடுக்கக்கூடிய அந்த ஐடியாவை கன்னி எடுக்கக்கூடிய அந்த டிசிஷனுடைய அளவுங்கிறது சரியா இருந்துச்சுன்னு சொன்னா வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது சூப்பரா இருக்கும் ரெண்டு பேருக்கும்.
ஸோ மிதுனமும் கன்னியும் ஒரு நல்ல ஒரு இணைவா இருக்கு சார். இருந்தாலுமே சில சில விஷயங்களை கடைபிடிச்சிட்டாங்கன்னா போதும், அவங்க லைஃப் வந்து சூப்பரா இருக்குங்கண்ணா அப்படின்னு நம்ம என்ன விஷயங்களை சொல்லுவோம்?
மிதுனத்தோட மைண்டுக்கு எப்பயுமே வந்து கன்னிராசிக்காரர்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். கன்னிராசிக்காரர்களுடைய மைண்டுக்கு மிதுனம் எப்பயுமே ஒரு ரிலாக்ஸ் பீரியடுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதை கொடுக்கணும். இது ரெண்டு பேரும் அளவாக கொடுத்துட்டா வாழ்க்கை என்பது வளமாக இருக்குன்னு சாஸ்திரம் சொல்லுது.
மிதுனம் வந்து ஐடியால பர்ஃபெக்டாகவும் கன்னி வந்து டிசிஷன்ல பர்ஃபெக்டாகவும் இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் ரெண்டு பர்ஃபெக்டாக சேரும் போது லைஃப் வந்து நிஜமாலுமே ரொம்ப அழகா இருக்கும். நாங்கள் எல்லாருமே நம்ம வாழ்க்கையுமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
வாழ்க்கையும் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஸோ சத்தியமாக அதை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து பயங்கரமாக ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இந்த எபிசோட்ல நம்ம மிதுனமும் கன்னியும் பார்த்தோம் சார், அவங்களோட காம்பினேஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மிதுனமும் துலாமும் பார்க்க ரெடியாக இருக்கும். ஸோ சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.